Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படத்தை பார்க்க போறோம்னா, தமிழ் கிளாசிக் கல்ட் மூவி அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய மனோகரா. மனோகரா படமும் நமது மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்களின் கதை வசனத்தில் எழுதப்பட்ட படம். இந்த படத்துக்கும் இதற்கு முந்தைய பராசக்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பராசக்தி படம் வெளிவந்த காலத்தில் யாரோ ஒரு நபர் மதுரையில வந்து என்ன பண்ணாரா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் டெய்லி தேட்டருக்கு போய் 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 படத்தை ப உட்காந்து ரெண்டு காட்சியும் பார்த்து பார்த்து பார்த்து, அப்போல்லாம் ரெண்டு காட்சி தான், மூணு காட்சி கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ. அதனால தான் அதுக்கு பேரே ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ. இப்போல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோன்ற பேரே போயிடுச்சுன்னு வச்சிங்களேன். அதன் பிறகுதான் மேட்னின்னு ஒரு ஷோ வந்தது. அப்புறம் மார்னிங் ஷோன்னு ஒன்று வந்தது. Morning show, matinee show, first show, second ஷோன்னு நாலு காட்சிகள் ஆச்சு. இப்போல்லாம் ஆறு காட்சி அந்த மாதிரிலாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இந்த படத்தை ஒரு வாரம் தொடர்ச்சியாக ரெண்டு ஷோவும் பார்த்து என்ன பண்ணியிருக்கிறான் அந்த ஆள் அப்படின்னா, அந்த படத்தோட வசனங்களை பூரா நோட்டு கொண்டு போய் உட்காந்து எழுதி, அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ப்ரெஸ்ஸில் கொடுத்து பிரிண்ட் பண்ணி புஸ்தகமாக போட்டு தியேட்டர் வாசலில் வச்சு விற்க ஆரம்பிச்சு. இந்த படத்துக்கு இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதன் பிறகுதான் மனோகரா வரும்போது புத்திசாலித்தனமா அந்த பட தயாரிப்பு நிறுவனமே என்ன பண்ணிருச்சுன்னா, கலைஞர்கிட்டயே நேராக கதை வசனத்தை வாங்கி அதை அவங்களே பிரிண்ட் பண்ணி புக்காக விற்க ஆரம்பிச்சாங்க. சரியா? இப்படி ஒரு திரைப்பட அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட அரங்கு வாசல்ல பாத்தீங்கன்னா பாட்டு புக்குன்னு ஒன்று விற்பாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது, சின்னதா மெல்லிசா இருக்கும். ஸோ இப்படியாக ஒரு கதை வசனத்தையே புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டு அதை மக்கள் வாங்கி புத்தகமாகவும் வாங்கி படித்து திரையிலும் பார்த்து ரசித்த ஒரு படம் தான். படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா கலைஞரோட கதை இல்லை, கலைஞர் எழுதுனது திரைக்கதையும் வசனமும் தான். கதை வந்து ஆஹ் பம்மல் கே சம்பந்தம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் தமிழகத்தில் முதல் முதல்ல புரோஸ்ல எழுத ஆரம்பிச்ச தமிழர். ம் பிரதாப முதலியார் சரித்திரம்ன்ற புத்தகம் தான் அவர் முதல்ல எழுதின புத்தகம். அதன் பிறகு இந்த மனோகரா கதையும் அவர் தான் எழுதினாரு. கதைலாம் ரொம்ப எல்லாம் பெருசு கிடையாதுங்க. இது வந்து பழைய ஹெர்குலிஸ் கதை தான், ஷேக்ஸ்பியரோட ஹெர்குலிஸ் நாடகத்தோட கதை தான். அதாவது ஒரு ராஜா இருப்பாரு. அந்த ராஜாவின் முதல் மனைவியின் மகன் வந்து ரொம்ப திறமசாலியா இருப்பான். அவன் தான் ஹெர்குலிஸ். அதுல அந்த ராஜாவுக்கு வந்து அந்த முதல் ராணியை பிடிக்காம அந்த ராணியையும் அவர் ப பையனையும் ஒதுக்கி வச்சிருவாங்க. வச்சுட்டு இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு இன்னொரு மகன் பிறக்கும். அந்த மகனை தான் ராஜாவாக ட்ரை பண்ணுவாரு. இந்த ஹெர்குலிஸ் வந்து அதை எதிர்த்து போராடி, தந்தையோடு போராடி அப்படின்ற மாதிரி வரும் ஷேக்ஸ்பியர் கதையில. அதை தழுவி இங்க எடுக்கும்போது எப்படி எடுத்திருப்பாங்கன்னா, இந்த ராஜா வந்து ஏமாற்றப்பட்டு ஒரு பெண்ணிடம் மாட்டிக்கொண்டார் அப்படின்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. அது வந்து டி ஆர் ராஜகுமாரி நடிச்சிருப்பாங்க.
டி ஆர் ராஜகுமாரியை வந்து அந்த காலத்து சிலுக்கு ஸ்மிதான்னு சொல்லலாம். அந்த சில்க் ஸ்மிதாவோட கண்களோட கவர்ச்சியை போலவே இவங்க டி ஆர் ராஜகுமாரியோட க கண்களும் அப்பேற்பட்ட ஒரு கவர்ச்சியா இருக்கும். நாம வந்து இன்னும் சொல்லப்போனா எனக்கெல்லாம் வந்து அவங்க பாட்டியை விட வயசானவங்கன்னு வச்சுங்க, எங்க பாட்டியை விட வயசானவங்க இருந்தாலும் இப்போ நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல பாத்தீங்கன்னா அந்த கண்களில் அப்படி ஒரு அருமையான ஒரு கவர்ச்சி காட்டி நடிச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியா இருக்கும். அந்த டி ஆர் ராஜகுமாரியோட கேரக்டர் வந்து வசந்த சேனை அப்படிங்கிற பேர்ல வரும். இவர் வந்து மனோகரன், அவங்க அப்பா வந்து சோழ மன்னர் மாதிரி இருப்பாரு. அவங்க வந்து பாண்டிய நாட்டுக்கு படையெடுத்து போகும்போது படையெடுத்து அங்கேருந்து ஜெயிச்சு அந்த இளவரசியை திருமணம் செஞ்சுட்டு வருவாரு. இவ இவ இந்த மனோகரனை எப்படியாவது மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள காட்சிகள். அதுல உள்ள ஃபேமஸான காட்சி தான் வசனங்கள் வந்து ஏகப்பட்ட வசனங்கள். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் உன்னை ஏன் அழைத்து வர சொல்லி இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு. அழைத்து வர சொல்லவில்லை தந்தையே, இழுத்து வர சொல்லி இருக்கிறீர்கள். அப்படியே ஒன்னு ஒன்றுக்கும் அப்படியே கவுண்டர் பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுக்கும். அதுவும் அதுக்கு ஈக்குவலாவே வில்லி பேசுற வசனமும் அப்படிதான் இருக்கும். ஒரு வேசியின் பேச்சை கேட்டு என்னை இழுத்து வர சொன்னீர்கள் அல்லவா அப்படின்னு இவர் கேட்பார், சிவாஜி கேட்பார். ஆம், வேசிதான், வேசியின் மகன் தான் இவன் அப்படின்னு சிவாஜி அவ பதிலுக்கு திட்டுற மாதிரி. நீங்க வந்து அந்த படத்தை வந்து படத்தோட மேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நடுவில் இந்த சாங்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் கொஞ்சம் டல் அடிக்கும். யூடியூப்ல பாருங்க, அந்த சாங்ஸ் எல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு கூட பார்க்கலாம். அதனால படத்தோட இதெல்லாம் வேகம்லாம் குறையாது. அப்படி ஒரு பரபரப்பான கதையா இருக்கும். அதாவது தந்தைக்காக பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து பாண்டிய நாட்டை ஜெயிச்சு கொண்டு வந்த மகனுக்கு அப்பா கொடுக்குற பரிசு என்னன்னா மரண தண்டனை. அந்த மரண தண்டனையை நிறைவேற்ற போகும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னொரு ட்விஸ்ட். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வசந்த சேனையோட முதல் கணவன் ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு பிறந்த மகனை தான் வந்து அவன் வச்சிருப்பான். அவன் வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தர்கிட்ட சேர்ந்துக்கிட்டு சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி கண்ணுக்கு தெரியாத மனிதனாக மறையக்கூடிய ஒரு சக்தியை பெற்றிருப்பான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நான் வந்து காலேஜ் போய் படிக்கும்போது தான் ஹெச்ஜி வேல்ஸ்னு ஒருத்தரோட விஞ்ஞான புதினங்கள்ல வந்து இன்விசிபிள் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை படித்தேன். நான் வந்து ஒரு இன்விசிபிள் மேன் அப்படின்ற கான்செப்டை முத முதல்ல என்கவுண்டர் பண்ணும்போது என்னோட வயது வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ எண்பத்தொம்போது தொண்ணூறுல தான் நான் பார்க்குறேன். ஆனா அவர் எப்ப எழுதியிருக்காரு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லயே அவர் வந்து இன்விசிபிள் மேன்லாம் படிச்சிருக்கிறாரு. சார் அதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இதா சார், நம்ம ஊர்ல தான் மாயாஜாலம் மந்திரஜாலம்லாம் இருக்குன்னு. மாயாஜாலம் மந்திரஜாலம்ன்றது வேற, சயின்ஸ் படி ஒருத்தன் கண்ணுக்கு தெரியாம போனான் அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்ல, அதுல வந்து அவன் நடக்கும்போது ஒரு செருப்பு ஒண்ணு கொடுத்துருப்பாரு, மரக்கட்டையில செஞ்ச செருப்பு. அதை போட்டுக்கிட்டு தான் நடந்தாதான் அவன் கண்ணுக்கு தெரியாத மனுஷனா மாறுவான். அதுல அந்த சயின்டிஸ்ட் சொல்லுவாரு, கூடிய சீக்கிரம் பொறுத்துக்கோ, இந்த செருப்புல இருந்து சத்தம் வராம நான் செஞ்சிடறேன் என்னுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது அந்த ஆராய்ச்சியின் போது ஏதோ வெடிச்சு அவர் செத்துருவார். ஸோ கடைசி வரை அந்த க சத்தம் கேட்கிற செருப்போட தான் இருப்பான். அந்த கண்ணுக்கு தெரியாத மனிதன் வந்து மனோகரனை மரண தண்டனையிலிருந்து காப்பாத்தி கூட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான். அந்த ஃப்ரெண்டும் இவங்க கூட சேர்ந்துருவாங்க. எல்லாருமா சேர்ந்து இன்னொரு படைகளை தயார் பண்ணுவாங்க. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த வசந்த சேனைக்கு இன்னொரு லவ்வர் வேற இருப்பான். எத்தனை லவ்வர் இருப்பா அவளுக்கு அப்படின்றீங்களா? முதல்ல ஒரு கணவர், அப்புறம் ராஜா ஒரு லவ்வர், அது இல்லாம பக்கத்து நாட்டு எதிரி ராஜா வேற ஒருத்தன் லவ்வர். அந்த ராஜாவை வந்து லவ்வரா இருக்கும்போது அவன் வரேன்னு சொன்னவன், நீ அப்படி வராத, சாமியார் வேஷம் போட்டு வா அப்படின்னு சொல்லி மொத்த படையும் வெளியே நிப்பாட்டி வச்சுட்டு சாமியார் வேஷத்தோட ஒரு ஆயிரம் பேரோட உள்ள வந்துடுவார் அவரோட சீடர்கள் அப்படின்னு. எல்லாருமே உள்ள கத்தி வச்சிருப்பாங்க, அது தெரியாது. இப்போ வீட்டுல வந்து ஒரு பூஜை பண்ணணும். அவர் வந்து பயங்கரமான ஒரு அப்பாட்டக்கர். அவர் அவரை பத்தி இன்னொரு நாள் சொல்றேன். வில்லன் நடிகர்கள்லாம் அந்த காலத்துல மிகப்பெரிய அப்பாட்டக்கர் அவர். அவர் வந்து இந்த ராணிக்கு ஒரு தோசை கழிக்கிற பூஜை செய்யணும், அதனால நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தனி ரூம்ல இருக்க சொல்லிட்டு இவர் வந்து ராணி இருக்கிற ரூம்ல போய் ஜல்சா பண்ண போயிடுவாரு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு உண்மை உண்மை விளம்பியாக இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கார பொண்ணு இருப்பாங்க இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ராஜாட்ட போய் சொல்லுவார். ராஜா உள்ள வந்து பார்த்துட்டு, அடி பாவி வேசி ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொன்னோடனே இவர் அரெஸ்ட் பண்ணி தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க ராஜாவே. ஏன்னா ராஜாவோட வீரர்களை பூரா அப்புறப்படுத்தி கொண்டுடுவாங்க இந்த சாமியார் குரூப்பு. அப்புறம் ஜெயிலில் இருக்கும்போது ஜெயிலில் பார்த்தா ராஜாவும் ஜெயிலில் இருப்பாரு, மனோகரனோட அம்மா, மனோகரனோட ஒய்ஃபு, மனோகரனோட மக எல்லாருமே ஜெயிலில் இருப்பாங்க. அப்போ இவர் ச வந்தவரை சிவாஜியும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டப்பதான் அந்த ஃபேமஸ் டைலாக், அவர் சுகமாக வாழ வேண்டும் என்று தானே நான் இத்தனை நாள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருந்தேன், பொறுத்தது போறதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்னு தான் அந்த செயின்ல கட்டி போட்டு அதை தூணை உடைச்சிட்டு வர்ற மாதிரி உள்ள காட்சி. இந்த காட்சியும் ஹெர்குலிஸ் படத்துல வரும். ஹெர்குலிஸ்லயும் இதே மாதிரி அவரை கட்டி போட்டிருப்பாங்க, அவர் அதை தூணை உடைச்சிட்டு வர்றது. இந்த ஹெர்குலிஸ் கதையோட இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல இருந்து வருது. பைபிள்ல சாம்சன் அண்ட் டிலேலான்னு ஒரு கதை. அந்த கதையில பாத்தீங்கன்னா சாம்சன் ஒருத்தன் அவன் மிகப்பெரிய பலசாலியா இருப்பான். அவனோட பலம் வந்து அவனோட தலை முடியில தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே டிலேலான்னு ஒரு பொண்ணை அனுப்பி தான் அவனை லவ் பண்ண வச்சு அவனுக்கு மது எல்லாம் கொடுத்து அவனை, ஏன்னா அவன் இருக்கிற வரை யூதர்களை ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு க கட்டாயம் இருக்கும். அப்ப எதிரிகள் வந்து அவன் அவனுக்கு மது எல்லாம் கொடுத்து அவன் மயங்கி இருக்கிற நேரத்துல மண்டையை மொட்டை அடிச்சிருவாங்க. மொட்டை அடிச்ச உடனே அவனுக்கு பலம் போயிடும். அவனை கூட்டு போய் அவன் கண்ணெல்லாம் குருடாக்கி ஒரு தூண்ல கட்டி போட்டு அவங்க கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவன் கொஞ்ச நாள் ஆனோடனே முடி வளர்ந்துரும்ல, முடி வளர்ந்த உடனே ப பழைய பலம் வந்துடும். அந்த தூணை உடைச்சு அந்த மொத்த ஹாலோட அந்த எதிரிகள் செத்து போனாங்கன்ற மாதிரி அந்த பைபிள் கதையில வரும். அந்த கதையில இருந்து எடுத்ததுதான் ஹெர்குலிஸ்ல செயின்ல கட்டி போட்டு உடைக்கிறது. அதே கான்செப்ட் மனோகராலையும் மனோகரன் அதெல்லாம் சிவாஜி நடிப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்கும்னு வைங்களேன். அதுக்கு பிறகு பல்வேறு சண்டைகள் எல்லாம் முடிஞ்சு ராஜா வந்து இனிமே நீயே அரசனா இருப்பா அப்படின்னு மனோகரனை அரசனாக்குவதும் வசந்த சேனை அவ- அவளது முன்னாள் கணவரால் கொல்லப்படுவதாகவும் படம் முடிச்சிருப்பாங்க. பட்டையை கிளப்புற படம். கண்டிப்பா பாருங்க. டூ கே கிட்ஸ் நீங்க ர- கண்டிப்பா ரசிப்பீங்க. ரொம்ப நல்லா அருமையான படமாக இருக்கும். ஆஹ் அதாவது அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு லோ டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு படத்தை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏற்கனவே இந்த படம் பார்த்தவர்கள் கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. டூ கே கிட்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து ரசிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.